ஓம் நமோ நாராயணாய. வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க போவது மேச ராசிக்கு ஆகாத ராசிகள். அதாவது ராசி என்பது ஒருவரது மனதை குறிப்பதாகும். ஒரு ராசிக்கு 6, 8, 12ஆம் ராசிகள் அவர்களுக்கு சரியான ஒரு மனப்புரிதலை தராது. எனவே இந்த ராசிகளை அனைத்து விஷயங்களிலும் தவிர்ப்பது சிறப்பு. மேசராசிக்கு ஆகாத ராசிகள் எந்த ராசிகள் என்றால், மேசராசிக்கு 6ஆம் ராசியாக வரும் கன்னி ராசி, மேசராசிக்கு 8ஆம் ராசியாக வரும் விருச்சிக ராசி, மேசராசிக்கு 12ஆம் ராசியாக வரும் மீன ராசி. மேலும் மேசத்திற்கு பாதகஸ்தானமான கும்பம், இந்த ராசியையும் தவிர்ப்பது நல்லது. மேலும் மேசத்திற்கு அதிக நட்பு ராசிகள் எதுவென்றால் மேசத்திற்கு சிம்மம், தனுசு போன்றவைகள் அதீத நட்பு ராசிகளாகும். மேலும் கடகமும் 4ஆம் அதிபதியாக வருவதால் கடகமும் ஒரு சிறப்பான நட்பு ராசியாக செயல்படுகிறது. மற்ற ராசிகள் அனைத்தும் மத்தியம பலன்களையே தருகின்றன. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். மேலும் இது ஒரு பொது பலனாகும். உங்கள் சுய ஜாதகத்திற்கேற்ப பலன்கள் மாறுபடும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.